பெரியோர்களே, தாய்மார்களே, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, என் தாய் குலங்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் வீட்டு பெண்ணாக என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
போதுமாண்ணே? இன்னும் எடுக்கவா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து கட்சி கூட்டணியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் என் தாய் குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். உங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறது, 10 மணி ஆக போது இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு, புரிஞ்சுக்க. நான் நெக்ஸ்ட் டைம் உறுதியா வருவேன் உங்களுக்காக. அது என்ன படம் காமிச்சாங்களா? சரிம்மா, நான் அடுத்த வாட்டி வரும்போது அங்க வரேன், உறுதியா வருவேன். உங்களுக்கு உங்க வீட்டு பொண்ணா இருந்து உங்க தாய் குலங்கள் அத்தனை பேருக்கு எல்லாத்தையும் நாங்க செய்வோம். இந்த மண்ணின் மைந்தர் விஜய பிரபாகர் அவர்களுக்கு முரசு சின்னத்துல வாய்ப்பை கொடுத்து மகத்தான வெற்றியை நீங்க எல்லோரும் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மண்ணின் மைந்தர் உங்கள் அண்ணன் புள்ள, உங்க புள்ள அவரு, என் புள்ள இல்ல, இனிமே அவர் உங்க புள்ள. இன்னும் கல்யாணம் கூட ஆகல, உங்களுக்காக உழைக்க வந்திருக்காரு. வெற்றி சின்னமாம் முரசு சின்னத்துல வாய்ப்பு தாருங்கள். அது மட்டும் இல்ல, நீங்க தீப்பெட்டி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலை, அத்தனை தொழிலாளர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. தாய் குலங்களே, உங்களுக்கு சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு 60 பெண்களை தேர்ந்தெடுத்து 6 லட்சம் ரூபாய் தொகுதி முழுக்க நாங்கள் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு தரப்போறோம். இலவச தையல் பயிற்சி, இலவச கணினி பயிற்சி, படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, நல்ல ரோடு, தண்ணி எல்லாத்தையும் உங்களுக்காக செய்து தருகிறோம். நீங்க நம்பி ஓட்டு போடுங்கம்மா. கேப்டனை நம்பினவங்க கைவிடப்பட்டதா சரித்திரம் இல்லை. துளசி கூட வார்த்தை மாறும், தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டாரு. நாங்க உறுதியாக இருந்து உங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக நம்ம தொகுதிக்கும் மக்களுக்கும் நாங்க என்ன செய்யணுமோ உறுதியாக செய்வோம். மறந்துடாதீங்க, யாரும் மறந்து. எதிர் வேட்பாளரை பத்தி நான் எதுவும் பேச மாட்டேன். எனக்கு என் மக்கள் மேல நம்பிக்கை இருக்கு, என் தாய் குலங்கள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எங்க ரத்த சொந்தங்களை பத்தி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால நீங்கள் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் முரசு, முரசு, முரசு 4வது நம்பர் ஓட்டு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு மீண்டும் வருகிறேன் உங்களை சந்திக்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.